ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஜேஎம் குரூப்ஸ் ஆஃப் கம்பெனி அப்படின்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு ஒரகடம் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்சி இருக்குது. இங்கே உங்களுக்கான ஒர்க் என்ன இருக்கும் அப்படின்னா robotic welder, quality machine operatings இந்த மாதிரியான ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு 10th, 12th, ITI, diploma, BE and any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள் தான். ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும். டியூட்டி ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்தளவுக்கு 16,000த்துலேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா ஷிஃப்ட் டைமிங்கில் ஃபுட்டு வந்து நாங்கள் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ப்ளஸ் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அமௌண்ட் தனியாக பே பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.